வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி ஒரு 111வது பேட்ச். இன்னைக்கு 22 பேர் வந்திருக்காங்க. 10-30 பொருள் எடுத்து வச்சிருங்க, உங்க முன்னாலேயே கண்ணுக்கு தெரியுற மாதிரி வச்சிருங்க. அப்புறம் நல்லா தியானம் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு தனித்தனியா துண்டு துண்டா ஒதுக்கி வச்சிருங்க. இங்க பால் இருக்குது, இங்க பேனா இருக்குது, இங்க அந்த டம்ளர் இருக்குது, இங்க பென்சில் பாக்ஸ் இருக்குது சொல்லிட்டு தொட்டு பாருங்க. அதுதான் கண்ணை திறந்து எல்லாம் வச்சிருங்க. ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு அப்புறம் பிரிச்சிருங்க, துண்டு துண்டா பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு அப்புறம் இங்க பென்சில் இருக்குது, இங்க கிளாஸ் இருக்குது, இங்க ரப்பர் இருக்குது, இங்க என்ன மாதிரி இருக்குது, இங்க காசு இருக்குது, இங்க பர்ஸ் இருக்குது, இங்க போன் இருக்குது, தொட்டு பாருங்க. அப்படிதான் முதல்ல முதல்ல விண்வெளி பயணத்துல எட்கார்ட் மிச்சல்னு ஒருத்தர் விண்வெளி பயணம் போறார். எட்கார்ட் மிச்சல், மிச்சல்ங்கிறது விண்வெளி பயணம் முதல்ல முதல்ல அவர் தான் போனார். போகும்போது என்ன சொல்றாருன்னா, விண்வெளி பயணத்துக்கு போயிட்டு 4 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டாரு. ஏய், நீ நாளைக்கு ஒரு பொருளை இங்க வை, நீ இங்க வை, நீ அங்க வை, நீ இங்க வைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்க போய் எத்தனையோ 5 நாள் 10 நாள் ஏதோ ஒரு சில நாட்கள் இருக்கார். அப்போ அந்த விண்வெளி பயணத்தை அந்த நேரமெல்லாம் ஒதுக்குனது போக உலகத்திலே முதல்ல முதல்ல விண்வெளி பயணத்துல ஆழ்மன ஆராய்ச்சி பண்ண முத ஆளு அந்த எட்கார்ட் மிச்சல் தான். அதாவது அவர் போனது விண்வெளி பயணம். அங்க ஆழ்மன பயிற்சி 12 மணி போறாரு. அதுல பூரா ஜெயிச்சுட்டாரு. அந்த ஒரு 5 நாளையில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பூரா சொல்லிட்டு போறாரு, நீ பூரா நாளைக்கு இந்த ஸ்கொயர் எங்க வை, நீ சர்க்கிள் எங்க வை, இந்த புஸ்தகத்தை அங்க வை, நீ இங்க வை, இத்தனை மணியிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் எனக்கு டைம் இருக்கு, என்னுடைய அலாட் பண்ண நேரத்தை தவிர எனக்கு ரெஸ்ட் டைம் இது, அந்த ரெஸ்ட் டயத்துல 1 மணி நேரம் நான் ஒதுக்குறேன், நீங்க உங்களை நான் அங்கிருந்து இங்க பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அது பார்க்கிறாரு. ஆழ்மனம் போது அங்க உள்ள ஜாமங்களை கண்டுபிடிச்சது எட்கார்ட் மிச்சல் தான். அந்த எட்கார்ட் மிச்சலும் நீங்க யாரா இருந்தாலும் அங்க இருந்து இவர் இங்க பண்றதுக்கு அந்த விண்கலமோ அதோ எல்லாமே வேலை செய்யறதுக்கு கரண்டோ அந்த எலக்ட்ரானிக்ஸ் இருந்தா தான் வேலை செய்ய முடியும், இல்லைன்னா வேலை செய்யவே முடியாது. ஆனா நம்ம இது அப்படி இல்லை. நம்ம மூளையில் உள்ள உயிரணுக்கள், மூளையில ஒரு கரண்ட் உண்டாகி அந்த கரண்ட்ல நம்ம ஆல்பா வேவ்ஸ்க்கு போறோம். அந்த 14ல இருந்து 8 ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் வருது. அந்த ஃப்ரீக்குவன்சி ஒரு செகண்டுக்கு 1,86,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிடும். நடுவில் எதை வச்சு தடுத்தாலும் தடுக்காது, எதை வச்சு தடுத்தாலும் தடுக்காது. உலகத்துல நிறைய எல்லா நாட்டிலையும் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையங்கள் வச்சிருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்லையும் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையங்கள் வச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த பெரிய அந்த ராடாரு மற்றவங்கெல்லாம் சென்ஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி காட்டி கொடுக்கறது இல்லையா, அதெல்லாம் கரண்ட் இருந்தா தான் வேலை செய்யும். மறக்காதீங்க. அவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் கரண்ட் இருந்தா தான் வேலை செய்யும். கரண்ட் இல்லைன்னா வேலை, கரண்ட் இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் இல்லைன்னா சோலாரு இயக்குறதுக்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி இருந்தா தான் அது செயல்படும். ஆனா நமக்கு இல்லை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூளையினுடைய ஆற்றல்களுக்கு எந்த சக்தியுமே தேவையில்லை. அது வாட்டில டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு செகண்டுக்கு 1,86,000 கிலோமீட்டர் போகக்கூடிய ஆற்றல் அந்த நம்ம மூளையினுடைய அதிலிருந்து வரக்கூடிய மின்காந்த அலைகளுக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு, மறந்துடாது. அதனால நீங்க நிறைய வாழ்க்கையில சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா சாதிக்கலாம், மறந்துடாதீங்க. இந்த பயணத்துக்கு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தயாரா இருந்து உங்க மனசை வச்சு அந்த பயணத்தை ஓட்டுறீங்களோ அப்போனா தான் ஜெயிக்கலாம். ஐயா, ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிச்சு வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தியும் அவங்களுடைய பயிற்சியை பத்தியும் அவங்க அந்த நோக்கத்தையும் பத்தியும் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. அதை இப்ப நம்ம பார்ப்போம். ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
சொல்லுங்க. என் பேர் பூபதி ராஜாங்க.
பூபதி ராஜா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேங்க.
அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த ஆழ்மன பயிற்சியினுடைய 5வது நாள், கடைசி நாள். உங்களுக்கு முன்னால யாராச்சும் இருக்கிற மாதிரி தெரியுதா? உங்க கையை நல்லா தடவுங்க, காதை தடவுங்க, கண்ணை தடவுங்க, நல்லா மூச்சு இழுங்க, நல்லா ட்ரை பண்ணுங்க.
முன்னாடி ஒருத்தர் இருக்காருங்கய்யா,
இருக்காரா? அவர் உட்கார்ந்து இருக்கிறாரா நிக்கிறாரா?
நிற்கிறாருங்க.
நிக்கிறார். Very good. அவரு நிக்கிறார் இல்லையா? அவரு ட்ரெஸ் சொல்லுங்க, மேல இருந்து கீழே வரைக்கும் என்னென்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கார்? ஒரு உடம்புல எத்தனை விதமான ட்ரெஸ்கள் இருக்குது, எப்படி பண்ணியிருக்கார்? அவர் கழுத்துல என்ன தெரியுது?
கழுத்தில் ஒரு கயிறு கட்டியிருக்காரு.
கழுத்துல ஏதோ கயிறு மாதிரி இருக்குங்கிறீங்க, அது என்னது? அது என்ன கலர்?
கருப்பு கலராக இருக்கு.
Very good. கருப்பு கலர் சின்ன துண்டு போட்டிருக்கார். ஒரு சின்ன துண்டு கருப்பு கழுத்துல போட்டிருக்கார். ரைட். அவர் சட்டை என்ன கலர்?
ஐயா, பச்சை கலர் தான் ஐயா.
வெரி குட், பச்சை கலர். கழுத்துல கருப்பு கலர் துண்டு, சட்டை பச்சை கலர்.
கருப்பு துண்டு,
பேண்ட்டை பாருங்க, பேண்ட் என்ன கலர் தெரியுது?
ப்ளூ கலருங்க.
Blue colour. Very good. இப்போ மூணுமே கரெக்டாக சொல்லிட்டீங்க. கழுத்துல ஒரு கருப்பு சின்ன துண்டு போட்டிருக்காருன்ட்டீங்க, பச்சை கலர் சட்டை போட்டிருக்காரு, பேண்ட் ப்ளூ கலர்ன்ட்டீங்க. ரைட், சந்தோஷம். ஸ்கேன் பண்ணி பாருங்க, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் உடம்புல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஒரு சிவப்பு கலரோ ஒரு ப்ளூ கலர்லயோ ஒரு வட்டம் தெரியும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்னா பச்சையா தெரியலாம், இல்லைன்னா எதுவுமே தெரியாது. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா பாருங்க, அவசரப்பட வேண்டாம்.
நெஞ்சு பகுதியிலையும் பிரச்சனை இருக்குங்கய்யா.
ஓகே,
இந்த ஏரியா நுரையீரல் பகுதியில லைட்டாக பிளாக்.
சரி ஐயா, அவங்க ஏதோ உங்க வகுத்துல ஏதோ அடிவயிற்றுலையோ நுரையீரலையோ ஏதோ பிரச்சனை இருக்காங்கிறாங்க.
அடிவயிறு.
வாஸ்தவம் தானே? ஏதாச்சும் மார்புல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படித்தானே? ரைட் ஐயா. இப்போ அந்த ஐயாவை கண்டுபிடிக்க சொன்னேன்.
சரிங்க.
அந்த ஐயாவை பார்த்தீங்க, கருப்பு கலர் துண்டு போட்டிருக்காரு, பச்சை கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, ப்ளூ கலர் பேண்ட் போட்டிருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமாங்க. துண்டு. ஆமாம், ஆமாங்க.
இது உங்களால் எப்படி சொல்ல முடிஞ்சது?
இந்த கைகளை உரசும் போது நம்ம கவனத்தை இங்கே புருவ மத்தியில் வைக்கும் போது நீங்கள் அந்த பச்சை என்ன கலர் சட்டைன்னு கேட்கும் போது இங்கே மென்மையாக அந்த நிறம் வந்து லைட்டாக ஃப்ளாஷாக வந்து போகுது.
ம், சரி, பச்சை ஃபிளாஸ் ஆகுது, பச்சை கலர்ன்ட்டீங்க.
லைட்டாக ஃப்ளாஷ் ஆகுது. பச்சை வந்து அப்படியே ஃப்ளாஷ் ஆகி காட்டுதுங்கய்யா.
அப்போ அந்த கருப்பு ஃபிளாஸ் ஆன உடனே கருப்பு கலர்ன்ட்டீங்க, இந்த ப்ளூ ஃபிளாஸ் ஆன உடனே ப்ளூ கலர்ன்ட்டீங்க.
ஆமாம், ஆமாங்கய்யா. எந்த நிறமும் வரலப்ப கருப்பு அப்படின்னு பிளாக்கா இருக்குதுங்கய்யா.
சரி, கருப்புன்ட்டீங்க.
அதனால கருப்புன்னு சொன்னாங்கய்யா.
ரைட், அதெல்லாம் கரெக்டாக மூணு கலரும் சொல்லிட்டீங்க, நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க, சரிங்க.
ரைட். அப்புறம் அவர் உடம்ப ஸ்கேன் பண்ணி அவர் மார்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, அது எப்படி தெரிஞ்சது?
ம். ஆமாம், ஆமாங்க. அது அவர் கையை ஸ்கேன் பண்ணும்போது அந்த மார்பு கிட்ட வரும்போது ஒரு சின்ன குறுகுறுன்னு ஒரு உணர்வு ஏற்படுதுங்கய்யா.
சரி, ஓகே. அந்த மார்பு பக்கத்துல வரும்போது உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியுது, அதை வச்சு அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிவிட்டீங்க.
தெரியுது அவருக்கு. ஆமாம்.
மார்புல ஏதோ பிரச்சனை இருக்கிறது வாஸ்தவம் தானே ஐயா? வாஸ்தவம். சரி, இப்போ உங்களை அஞ்சாவது நாள் பயிற்சி இன்னைக்கு அற்புதமா உங்க பயிற்சி 100க்கு 100 பயிற்சி, ட்ரெஸ் கண்டுபிடிக்கிங்க.
சரிங்க, சரிங்க.
அதை விட மார்புல ஒரு பிரச்சனை இருக்குது, மார்பு கொண்டுட்டு போகும்போது அந்த இடத்துல எனக்கு வைப்ரேஷன் வந்தது, அதனால பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டீங்களே.
வைப்ரேஷன். ஆமாம், ஆமாம்.
இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு எந்த வழியில எதிர்காலத்துல பயன்படும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, நான் வந்து மருத்துவத்துறையில் இருக்கேங்கய்யா. அக்குபஞ்சர்.
மருத்துவத்துறையில.
ஆமாம், அக்குபஞ்சர் வர்மம் அது இருக்கனால அந்த ஆழ்மன பயிற்சியின் மூலமா அவங்க வர்ற நோயாளியினுடைய அந்த டயக்னோசிஸ் சிறப்பாக செய்ய முடியும்னு நம்புகிறேன்.
வணக்கம், வாழ்த்துக்கள். ம், ரைட்.
சிறப்பாக அந்த நோயை கண்டறிஞ்சு அவங்களுக்கு சரியான முறையில் துல்லியமாக மருத்துவம் கொடுத்து அவங்கள அதுல இருந்து வெளியே கொண்டு வர முடியும் நம்புறேன்.
ஓ, மருத்துவத்துறையில ஏற்கனவே இருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதனால எதிர்காலத்துல உங்ககிட்ட வர்றவங்களை இன்னும் கொஞ்சம் நல்லா கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அற்புதமா மருத்துவம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க. அவங்கள அந்த ஆமா அந்த நோயிலிருந்து அவங்கள நிவாரணம் கொடுக்கணும். அதுக்கு
நல்ல அவர் நல்ல பரிபூர்ண குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க. ஆமாங்க.
ரைட்.
ஆமாங்க.
இப்போ உங்க திறமையை நான் பாராட்டுறேன்.
சரிங்க.
ஜென்ரலா ஸ்கேன் மூலம்தான் அதை ஸ்கேன் பண்ணி இல்லை எக்ஸ்ரே மூலமோ ஏதோ எடுத்து அந்த குறைகளை கண்டுபிடிப்பாங்க. நீங்க மருத்துவத்துறையிலிருந்து இந்த ஆழ்மன பயிற்சி படிச்சதுனால எனக்கு உடம்புல அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டும் பார்த்து என்னால கரெக்டா அந்த என்ன இடத்துல என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு சரி பண்ணிடுவேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம்.
இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்து இவ்வளவு தூரம் அந்த பயிற்சியை படிச்சு உணர்ந்து நான் மருத்துவத்துல நல்ல முறையில அந்த வர்ற நோயாளிகளுக்கு குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
நன்றியா.
நன்றி நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை பண்ணால் தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.